Welcome to Kittys Micro Solutions, your trusted partner for innovative web and software development.
உங்க ஸ்கூல் நிர்வாகத்தை சுலபமாக்கணுமா? வாங்க, அதுக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு.
இதுதான் கிட்டிஸ் மைக்ரோ சொல்யூஷன்ஸோட K M S school software. இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
உங்க ஸ்கூலை நிர்வகிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கா? பேப்பர் ஒர்க்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா போகுதா?
எல்லா பிரச்சனைக்கும் இதோ ஒரே தீர்வு, K M S school. உங்க எல்லா வேலைகளையும் சுலபமாக்கும்.
ஸ்கூல்ஸ், காலேஜஸ், கோச்சிங் சென்டர்ஸ் எதுவா இருந்தாலும் இது ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன். சரி, இந்த சாஃப்ட்வேர் உங்க வேலையை எப்படியெல்லாம் ஈஸியாக்குதுன்னு பாப்போமா? ஃபீஸ் மேனேஜ்மெண்ட், அட்மிஷன், அட்டெண்டன்ஸ்ல இருந்து எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே இதுல பாத்துக்கலாம்.
அது மட்டும் இல்ல, லைப்ரரி, டிரான்ஸ்போர்ட், அக்கவுண்ட்ஸ்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல மேனேஜ் பண்ணலாம்.
ஸ்டூடெண்ட் சேஃப்டிக்கு ஐடி கார்ட்ஸ், பேரண்ட்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ண வாட்ஸ்அப் இன்டிகிரேஷனும் இருக்கு.
முழுமையான E R P அம்சங்களோட பன்மொழி சப்போர்ட்டும் இதுல இருக்கு.
அப்போ ஏன் நீங்க K M S school தான் வாங்கணும்? அதுக்கான காரணங்களை பார்க்கலாம்.
யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸி. இன்டர்நெட் கூட தேவையில்ல. உங்க டேட்டாவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபா இருக்கும். எங்க சேவை சாஃப்ட்வேரோட முடிஞ்சிடாது. உங்க வெற்றிக்கு நாங்க முழு உறுதுணையா இருப்போம்.
உங்க ஸ்டாஃப்க்கு training, twenty four by seven online support, data பேக்கப்னு எல்லாமே நாங்க பாத்துக்குவோம்.
உங்க நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக நீங்க தயாரா?
உங்கள் நிறுவனத்துக்கு விலைப்புள்ளி வேணுமா? கீழ கமெண்ட்ல குவோட் மீன்னு டைப் பண்ணுங்க.
எங்க டீம் உங்களை நேர்ல தொடர்பு கொண்டு எல்லா விவரங்களையும் சொல்லுவாங்க.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கும் share.
Don't stop here. Watch the complete video on our Kittys Micro Solutions YouTube channel. Link in description.